ஒரு குட்டி நாடு உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது என்றால் அது சிங்கப்பூர் தான். ஒதுக்கியவர்களெல்லாம் ஓடி வந்து ஒட்டிக்கொள்ள நினைக்கிற அளவுக்கு ஒரு தேசத்தை ஒரு தனி மனிதனால் உயர்த்த முடியும் என்றால் அவர்தான் லீ குவான் you அவர்கள். வாழ்க்கையை இனிமையாக்குவது நட்பா காதலா?
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.
சிங்கப்பூர் தேசிய தினத்தை முன்னிட்டு விஷன் டைம் நிறுவனமும் ட்ரெண்ட் லவுட் நிறுவனமும் 8 பாயிண்ட் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனமும் இணைந்து நடத்துகின்ற இந்த சிறப்பு பட்டிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிங்கப்பூர் வாழ் பெருமக்களே, இந்த நிறுவனங்களை சார்ந்த சான்றோர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, சிறப்பு விருந்தினர்களே, இந்த நிகழ்ச்சியின் விளம்பர அனுசரணையாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கமும் சிங்கப்பூர் தேசிய தின நல்வாழ்த்துகளும். இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்க்க சந்தோஷமா இருக்கு. எங்கெங்கு காணினும் சக்தியடா அப்படின்ற மாதிரி எங்கெங்கு காணினும் தலைகள், தமிழ் ஆர்வமிக்க ஆர்வலர்கள் எங்களை தேடி வந்திருக்கிறீங்களே, அதுக்கே உங்க எல்லாருக்கும் நன்றியும் வாழ்த்துகளும். ஒரு குட்டி நாடு உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது என்றால் அது சிங்கப்பூர் தான். 58 ஆண்டுகளுக்கு முன்னால் அத்தனை பேரும் வேண்டாம் என்று ஒதுக்கிய ஒன்று இன்றைக்கு அத்தனை பேரும் வேண்டும் என்று வந்து பார்க்கிற ஒரு நாடாக மாறியிருக்கிறது என்றாலும் அது சிங்கப்பூர் தான். சின்ன ஊர், இனிமேல் விரிவாக்கம் செய்ய இடமே இல்லை. ஆனால் வளர்ந்து கொண்டே போகிறது பல வகையில். ஆச்சரியமாக இருக்கிறது. காரணம், ஒரு பெரிய மனிதரின் தீர்க்க தரிசனம். ஒதுக்கியவர்களெல்லாம் ஓடி வந்து ஒட்டிக்கொள்ள நினைக்கிற அளவுக்கு ஒரு தேசத்தை ஒரு தனி மனிதனால் உயர்த்த முடியும் என்றால் அவர்தான் லீ குவான் you அவர்கள். இந்த மாதிரி தலைவர் எங்களுக்கு இல்லையே என்று உலகம் முழுக்க எங்கும்படி ஒரு தலைவர் வாழ்ந்து விட்டு போயிருக்கிறார் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது. எல்லாத்த விட ஒரே மக்களாக வாழ்கிறவர்களுக்குள்ளேயே 1000 பிரச்சனைகள் இருக்கும்போது பல்வேறு இன மொழி சார்ந்தவர்களை எல்லாம் அரவணைத்து ஒரு குடும்பமாக சிங்கப்பூரியன் என்று மாற்றி இருக்கிற மாபெரும் சக்தியாக அவர் மாறியிருக்கிறார். 3 மொழிகளுக்கும் சமம், எல்லாரும் ஒன்று, சிங்கப்பூரியன் தான். இன்றைக்கு இருக்கிற பிரதமர் பேசிய அந்த உரையில கூட மற்றவங்க என்னென்ன சொல்கிறார்களோ அதற்கெல்லாம் பதில் சொல்றார். பதில் சொல்றதுன்றது பெரிய விஷயம் இல்லை.
அருமைச்சந்திரன் அவர்கள், ராஜா ராமமூர்த்தி அவர்கள், சஞ்சய் அவர்கள், இன்னும் விஸ்வநாத் அவர்கள்னு நிறைய பேர் எங்களை இங்கே கூட்டு வந்திருக்கிறாங்க. நீண்ட காலமாக எங்களுக்கு நண்பர் திரு தமீம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் எங்களை சிங்கப்பூருக்கு கூட்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் இன்றைக்கி நான் கொஞ்ச நேரம் சிரங்கூன் ஸ்ட்ரீட் அதுக்குள்ளே போயிட்டேன், காணா போயிட்டேன். என்னையா அது, இந்தியாவே அங்கே இருக்குது. அவ்வளவு பேர் தமிழ் பேசுகிறாங்க. அவ்வளவு நகைக்கடையில் இன்றைக்கி ஜிஎஸ்டி கிடையாதம்மே. தெரிஞ்சிருந்தா நான் கொஞ்சம் காசாவது எடுத்துகிட்டு வந்திருப்பேன். சில ஊர்களில் சாப்பாடு அன்னதானம் போடுவாங்க இல்லை, அங்கே இருக்கிற கூட்டம் மாதிரி இங்கே இருக்குது. காசு கொடுத்து நகை வாங்குறதுக்கு பெருங்கூட்டம், சரியான கும்பல். அவ்வளோ பேர்லேயும் தப்பிச்சு ஒரு வழியாக வந்து சேர்ந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு நேஷ்னல் டேயை எல்லாரும் I love Singapore அப்படிலாம் பனியன் போட்டு அந்த டிஷர்ட் போட்டுட்டு நிறைய பேர் இருந்தாங்க. வீடுகள்ல எல்லாம் அந்த கொடி, தேசிய கொடியை பறக்க விட்டுருந்தாங்க. எல்லாத்த விட ஒரு நாள் லீவு வேறு. சில பேருக்கு நாளைக்கு லீவான். அதெல்லாம் பேறு பெற்றவர்கள். இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். இப்போ நாங்கள்லாம் ரிட்டையர் ஆன பிறகு லீவாக இருந்தா என்ன, வேலையாக இருந்தா என்ன, கிழமையே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு அனுபவம் இங்கே சிங்கப்பூருக்கு வர்றது எப்போவுமே. காரணம், நம்ம ஊரில் இருக்கிறத விட உற்சாகமான ஆடியன்ஸ் கிடைக்கிறது சிங்கப்பூரில். அது ஒரு பெரிய விஷயம். கொஞ்ச நாள் முன்னாடி கல்யாண மாலையோட நிகழ்ச்சி ஒன்று இதே அரங்கத்தில் பண்ணோம். அப்பயும் அதே உற்சாகம்தான். அதை விட இன்றைக்கி நீங்கள் கம்பீரமாக இருக்கீங்க. சன் தொலைக்காட்சியினுடைய சிங்கப்பூர் பிரிவு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. உங்களையும் எங்களையும் ஒன்று சேர்த்துருக்குறாங்க. இந்த சந்தோஷமான சூழலில் ஒரு பட்டிமன்றம், வாழ்க்கையை இனிமையாக்குவது நட்பா காதலா, இதுதான் தலைப்பு. வாழ்க்கையை இனிமையாக்குவது நட்பா காதலான்னு ஒரு பட்டிமன்றம் போடணும்னு திரு அருமைச்சந்திரன் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். அவர் ரொம்ப நல்லா வரவேற்புரை சொன்னார். பட்டிமன்ற கலைக்கழகம் சார்பாக நிறைய பட்டிமன்றங்கள் எங்களோடு சேர்ந்து நடத்தியிருக்கிறார். ஆனால் ஒரு நல்ல பேச்சாளர் என்பதை அவர் வரவேற்புரையில் காட்டினார். அதற்காக அவருக்கு வாழ்த்துக்கள். சில நேரம் வரவேற்புரை சொல்கிறவங்க கட்சி பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க, வந்த கூட்டம் நொந்து போகும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லாரையும் சொல்லி சுருக்கமாக நிறைவாக ரொம்ப அருமையாக பேசினார். சிங்கப்பூர்னாலே சுருக்கமான இடம், நிறைவான வாழ்க்கை, அப்படி தானே இல்லையா? pattimandram அப்படின்றது வேறு எந்த மொழியிலும் இல்லாத ஒரு கலை வடிவம், தமிழுக்கே உரியது.
வேறு எந்த மொழியிலையும் இப்படி ஒரு கலை வடிவம் கிடையாது. நம்ம தமிழ் மட்டும்தான் மோத விட்டு வேடிக்கை பார்ப்பது. யாருனால் மோதுரா வந்து பாடுறா, நீ தான் பெரிய ஆளாச்சே, வடிவேல் சொல்கிற மாதிரியே மோதிடுறது. நீ ஒன்று சொல்லு அப்படின்னா அதை மறுத்து நாகரிகமாக பேசுகிற ஒரு பண்பாடோடு கூடியது அது. பார்லிமெண்ட்டில் நான் எங்கள் ஊர்லெல்லாம் சண்டை போடுறாங்கல்ல, அது மாதிரி கிடையாது. இது ஒரு வேடிக்கையான ஒரு அனுபவம் பட்டிமன்றம்ன்றது. அதில் பேசுகிறது சிரமமானது. ஏன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே சொல்ல நினச்சதை சொல்லணும், சிரிக்கிற மாதிரி சொல்லணும், கொஞ்சம் இமோஷனலாக இருக்கணும், நல்ல தமிழை பயன்படுத்தணும், எங்கே இருந்தாவது மேற்கோள் காட்டணும். இவ்வளவையும் 10 நிமிஷத்தில் செய்யணுன்றது பெரிய விஷயம். அதில் 1 மணி நேரம் பேசுகிறது எளிமையாக பேசிடலாம், ஏன்னா போகிறவங்க போயிடுவாங்க. 10 நிமிஷம் தான் கஷ்டம். ஓ, பாரதி மேடம் என்ன முறைக்கிறாங்க. அவங்க தொடர்ந்து 1 மணி நேரம் எல்லாரையும் இருக்க வச்சு பேசுகிறவங்க, அதனால அவங்க முறைக்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் பேசுகிறத நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். நீங்கள் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த பேச்சாளர் ஆச்சா. என்ன செய்ய, அவ்வப்போது இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி கைதட்டல் வாங்க வேண்டியிருக்கு. அவங்க பேரை சொன்னாதான் சில பேர் கைதட்டுறேன்னா அது வேற இருக்குது. சிங்கப்பூரில் இவங்களுக்குன்னு ஒரு பெரிய வாட்ஸ்அப் குரூப்பே இருக்கான். பாரதி பாஸ்கர் பட்டிமன்றம் நடக்குது, சாயந்தரம் வந்துருன்னு வேற அதில் சொல்கிறாங்களாம். இப்படியெல்லாமா நடக்கும் ஊரில்? நம்ம பட்டிமன்றம் வந்துரு நடக்குது போயிடாதுன்னு வேற போடுறாங்க. ஒரு தேசிய தினம் என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். தண்ணீருக்கு கூட வழி இல்லாத ஒரு நாடு இன்றைக்கு உலகத்துக்கே தண்ணி காட்டுகிற அளவு வளர்ந்துருக்குன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ஏறக்குறைய ஒரு லிட்டில் இந்தியாவாக இது இருக்கிறது. சுற்றுலாவுக்கு இந்த ஊர் தான். இன்னமும் நம்ம ஊரில் சலூன் கடைக்கே சிங்கப்பூர் சலூன் தான் வச்சுருப்பாங்க. அந்த ஆள் சிங்கப்பூர் தேசியக்கே வந்திருக்க மாட்டான், ஆனால் பேர் மட்டும் சிங்கப்பூர் சலூன். அங்கே போனால் தாங்க டைப் டைப்பாக வெட்டுவாங்க. சென்ட்டுக்கு சிங்கப்பூர் சென்ட்டுன்னு தான் பேர். அது துபாயில் வாங்கினதுனாலும் பேர் சிங்கப்பூர் சென்ட்டு தான். ஏ இது துபாய் விடியா, சிங்கப்பூர் சென்ட்டு தான் அது. அது என்னவோ இந்த ஊர் மேலே அவ்வளோ ஒரு அன்பு பிரியம். அப்புறம் இந்த ஊரில் எல்லாமே சுத்தமாக இருக்குது. நேற்று இரவு நேரத்தில் கொஞ்சம் வாக்கிங் போகலான்னு பக்கத்தில் ஒரு கிரவுண்ட், இது ஒரு பூங்கா மாதிரி ஒன்று போனோம். அவ்வளோ அழகாக இருக்குங்க அது. அவன் சத்தம் இல்லாமல் அவன் பாட்டுக்கு காதில் ஏதோ மாட்டி நிம்மதியாக நடந்துக்கிட்டு இருக்கான். கடவுளோடே பேசுவாங்க போல.
கடவுளோட பேசி பாதி தூரம் வந்துட்டேன், நீ எவ்வளோ தூரம் வரணும்னு நீயே சொல்லு. வாக்கிங்கில் அவர் பொறு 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 நானே பார்த்துக்கிறேன்றார். இவ்வளவு அழகான ஒரு நகரம், ஒரு நாடு கிடைக்காது. ஹோட்டலெல்லாம் போனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடு. தக்காளி குழம்பெல்லாம் வைக்கிறாங்க. வழக்கமாக இங்கே வந்தால் கோல்டு வாங்கிட்டு போவோம் தமீம் சார் கடையில். நான் இந்த தடவை கொஞ்சம் தக்காளி வாங்கிட்டு போகலான்னு நினச்சிருக்கேன். இந்தியாவில் பார்த்தோன்னே கஸ்டம்ஸில் மிரண்டுருவாங்க, தக்காளியா, இவன் பெரிய பணக்காரனாக இருப்பான், இவனை புடின்றுவாங்க. அவ்வளவு தூரம் தக்காளி நம்ம ஊரில் 200 ரூபா ஒரு கிலோ. தக்காளின்றதை நினச்சி கூட பார்க்க முடியலை. ஆனால் சிங்கப்பூரில் எல்லாமே ஒரு வடை சாப்பிட்டாலும் அவ்வளோ நல்லா இருக்குது. நாங்கள் எல்லா இடங்களுக்கும் போய் சுற்றி சாப்பிட்டு திரும்ப எப்போ வருவோம்ன்ற ஆசையோடு வந்து போகிற ஒரு நாடு இருக்கிறது என்றால் அது சிங்கப்பூர் தான். இங்கே ஒரு பட்டிமன்றம், பட்டிமன்றத்துக்குன்னு ஒரு தனி மரியாதை உலகம் முழுக்க இருக்குது. ஏன்னா அதில் இருக்கிற சூடு, சுவை, நகைச்சுவை எல்லாம் சேர்ந்தது. புத்திசாலித்தனமாக பேச தெரிஞ்சவங்க வந்து பேசுகிற பட்டிமன்றங்களை மக்கள் ரசிப்பாங்க. வாழ்க்கைன்றது ஒரு நீண்ட பயணம். இந்த பயணத்தில் நாம் சந்திப்பது நிறையா. சந்திக்கிற மனிதர்கள் நமக்கு நண்பர்களாகிறார்கள், உறவினராகிறார்கள், காதலன் காதலியாகிறார்கள். இது மாதிரி நிறைய உண்டு. இதில் நாம் சந்திக்கிற நண்பர்கள், நட்பு, அது இனிமையானதா, இனிமையாக்குகிறதா வாழ்க்கையை, அல்லது காதல்? இதில் எது வாழ்வை இனிமையாக்குகிறது? இதுதான் தலைப்பு. நட்பு தான் அப்படின்னு பேசுறதுக்கு 3 பேர். அந்த பக்கம் திருமதி ராஜி ஸ்ரீனிவாசன் முனைவர், அந்த முதல்ல இருக்கிறாங்க பாருங்க. ராஜி ஸ்ரீனிவாசன் மேடம் நிறைய பேசுகிறவங்க இந்த ஊரில். இங்கே இருந்துக்கிட்டு பட்டிமன்றங்களில் தொடர்ந்து வர்றதுன்றது சிரமம். ஏன்னா இங்கே நிகழ்வுகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் இந்த பட்டிமன்ற கலைக்கழகம்ன்றது நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறாங்க. கோவிட் காலத்தில் கூட நாங்கள் இவங்களோட சேர்ந்து ஆன்லைனில் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். கோவிட் காலத்தில் பேச்சாளர்கள் எங்கெங்கே இருக்காங்கன்னு தேடி பிடிச்சி இவங்க நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. அந்த மாதிரி பல நிகழ்வுகளில் தொடர்ந்து பேசுகிறவங்க ராஜி ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவங்க சொல்கிறாங்க, நட்பு தான், நட்புல இருக்கிற ஈடுபாடு, நெருக்கம், சந்தோஷம், இனிமை எதுலையும் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்களோட இணைந்து பேசுவதற்கு அந்த நடுவில் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, சாமியார் மாதிரி உட்காந்துருக்கார்.
சாதாரண ஆள் கிடையாது. இப்போ விட்டீங்கன்னா விடாமல் காமெடியாக பேசுவார். யூடியூப்பில், ஓடிடி தளங்கள்லாம் வரக்கூடியவர். எங்களோட சில பட்டிமன்றங்களும் பேசியிருக்கிறார். இளைஞர், தனக்குத்தானே ஒரு வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டவர். இன்றைக்கி இருக்கிற பசங்க எல்லாரும் அப்படித்தான் இருக்காங்க. ஸ்டாண்டப் காமெடி அப்படின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாலும் ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க. நான் சில நேரம் கேட்டேன், இதில் ஒன்றும் சிரிப்பே வரலையே, நான் கூட்டத்தில் எல்லாரும் சேர்ந்து சிரிச்சு வையா, இல்லாட்டி உனக்கு அறிவு இல்லைன்றுவாங்க, சிரிக்காமல் இருந்தேன்னா உனக்கு அறிவு இல்லைன்றுவாங்க. அப்படி ஒரு இது போயிட்டுருக்கு. தம்பி நல்லாவே பேசுவார். நான் அவரோடு சேர்ந்து நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறேன். அதில் அவர் வந்து சொல்கிறாரு நட்பு தான். ஏன்னா அவர் வயசுக்கு அதை சொல்லலாம் இல்லையா? இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு தரத்தில் இருக்குது. மேடம் அவங்க நட்புன்றாங்க, தம்பி அவங்க நட்புன்றாங்க, அதோடு சேர்ந்து நம்ம புலவரையாவும் நட்புன்றார். காலையில் எந்திரிச்சோன்னே இவரை வாக்கிங் கூட்டு போகிறதே 4 ஃப்ரெண்ட்ஸ் தானா. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதுகாப்பு. எதுக்கு 4 பேராக போகிறாங்கன்றீங்க? நீ கீழே விழுந்துடாத, நீ கீழே விழுந்துடாத, நீ கீழே விழுந்துடாம நான் பிடிச்சிக்கிறேன், நான் கீழே விழாமல் நீ பிடிச்சிக்கோ, அப்படியே போகிறதா வாக்கிங் ஃப்ரெண்ட்ஸு. நட்பு தாயா எங்கள் கூட வருது, இந்த வயசில் காதலாக வருதுன்னு அவர் கண்ணீர் வடிக்கிறார். அவரவருக்கு அவரவர் பிரச்சனை இல்லையா? புலவர் ஐயா வந்து சாகித்ய அகாடமி வாங்கினேன்னு சொன்னாங்க. அடுத்த பிறவியில் வாங்குவார்னு நினைக்கிறேன். நேஷனல் அவார்டு பெரிய விருது வாங்கினவர். டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் கையால் தேசிய நல்லாசிரியர் விருது வாங்கினார். 36 வருஷம் ஆசிரியராக பணியாற்றி அதற்கு உயரிய விருது இந்தியாவில் ஆசிரியர்களுக்கு தேசிய நல்லாசிரியர் தான். அதே ஒருத்தருக்கு கிடைச்சிருக்குன்னா எவ்வளவு ஒரு சிறந்த மனிதராக அவர் இருக்க முடியும்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க. அவ்வளோ பெரிய மனிதர். அது எல்லாத்த விட ஏறக்குறைய ஒரு 50 ஆண்டுகள் தமிழ் மேடைகளில் வலம் வருகிறவர். இப்போ தான் லண்டன் போயிட்டு வந்தார். அங்கே இருக்க சொன்னாங்க, குளிருதுன்னு வந்துட்டார். குளிராத லண்டனை கண்டுபிடிக்க முடியுமா ஐயா? ரொம்ப குளிருதுங்க, நான் வரலன்ட்டார். ஆனால் போய் ஒரு வாரம் சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கிறார். நல்ல நகைச்சுவைக்கு சொந்தக்காரர், உலகம் முழுக்க சுற்றி வருகிறவர், அவரே தனித்து பல நிகழ்ச்சிகள் பண்ணுறவர். ஆனால் நம்ம விஷன் டைம் நிறுவனம், ராமமூர்த்தி சார் எல்லாரும் எங்களுக்கு ரொம்ப பல வகையில் பழக்கம். அவருடைய பையன் இங்கே வந்திருக்கிறார். அந்த விஷன் டைமும் 8 பாயிண்ட் என்டர்டெயின்மெண்ட் எல்லாரும் கேட்டதுனால நம்ம பட்டிமன்றத்தில் ஒரு பேச்சாளராக அணித்தலைவராக வருவதற்கு ஒத்துக்கொண்டார். அவருக்கு எல்லார் சார்பாகவும் நன்றியை தெரிவித்தார். இந்த மாதிரி பெரியவங்க எல்லாரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது நமக்கு ஒரு ஆசீர்வாதம். அவர்கிட்ட இருந்து நட்பை பற்றி என்ன சொல்கிறாருன்னு நாம் கேட்கணும். இந்த 3 பேரும் வாழ்க்கையை இனிமையாக்குவது நட்பே அப்படின்னு பேசுகிறாங்க. நட்பாவது காதல் தான்.
காதலுக்கு இருக்கிற ஒரு வீச்சு, மென்மை, இனிமை நட்புல வருமா அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்கள் ஊர் பேச்சாளர் ஐயா மன்னை ராஜகோபால் அவர்கள் இந்த ஊரில் ஒரு தனி ரசிகர் பட்டாளமே வச்சிருக்கிறார். இந்த பகுதியில் நிறைய நிகழ்ச்சிகளில் நடுவராக இருக்கிறார். அப்புறம் பேச்சாளர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்குறார். இந்த மாதிரி பேசு, இந்த மாதிரி பேசாத. அது சொல்லணும்லங்க, எப்படியும் பேசு, எப்படியும் போ, அப்படி சொல்லாமல் இது மாதிரி பேசு, இந்த மாதிரி படிச்சுக்கோ, இலக்கியங்கள் இது அப்படின்னு சொல்லி தருவதற்கு இந்த ஊரில் ஒரு நல்ல மனிதர், நல்ல பேச்சாளர் ஐயா அவர்கள். அவர் காதல்னு சொன்னால் அதுக்கு நடுவில் இருக்கிறார் பாருங்க தம்பி சேஷாத்ரி. அவர் கவிஞர், புத்தகம் எழுதுகிற எழுத்தாளர். கவிதைனா தாறுமாறாக எழுதுவார். கவிஞர்னாலே எந்த கட்சிக்கு போவாங்க? காதல் கட்சி தான். முதல் முதல்ல ஒருத்தன் கவிதை எழுதுனானா காதல் பூத்துருச்சுன்னு அர்த்தம், இல்லை தோத்துட்டான்னு அர்த்தம். ரெண்டுல ஒன்று. இவர் நிறைய எழுதினார், கவிதைகளாக எழுதி தள்ளினார் கல்யாணம் வரைக்கும். அதுக்கப்புறம் இப்போ ஒரு பிரேக் விட்டுருக்கிறார். ஏன் தம்பி, நான் எல்லாத்துலேயும் ஒரு கேப் இருக்கணும்னு இருக்காரு. நீ அடுத்து எப்போ வரும்னா அடுத்து காதல் வரும்போது வரட்டும். யூடியூப்பில் நிறைய பேர் விரும்பி பார்க்கிற ஒரு பேச்சாளர். தோற்றம் கொஞ்சம் மாறி இருக்கு, இப்போ கொஞ்சம் தோற்றத்தில் மாற்றம் வந்திருக்கு. அது வாழ்க்கை தருகிற ஒரு முத்திரை. ஆனாலும் யூடியூப்பில் பட்டிமன்றங்களில் ஆவேசமாக ஆனால் நகைச்சுவையாக பேசுகிற ஆற்றல் பெற்ற ஒரு சிலரில் எனக்கு பிடித்தவர் சேஷாத்ரி அவர். இன்னும் எனக்கு நினைவு இருக்குது, முதல் முதல்ல அவர் சன் டிவியில் பேசும்போது அவர் பேசின பிறகு நான் பேசணும். ஐயா பாப்பையா சார் நடுவர், அவர் இன்னைக்கு என்னத்த ராஜா பேச போகிறான்னு சொல்லித்தான் என்னை வர சொன்னார். நான் முடிஞ்ச பிறகு கேட்டேன், என்ன அப்படி சொல்லிட்டீங்கன்னா, நான் நிஜமாவே நினச்சேன் நீ தீந்தைன்னு நினச்சேன்னார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற தம்பி சேஷாத்ரி. அவர் சொல்கிறாரு காதல் தான். நிறைவாக மேடம், எந்த ஊருக்கு போனாலும் முன்னாடியே ஒரு 100 ரசிகர்களை அனுப்பிடுறாங்க.
அவங்களே இவங்க பேரை சொன்னால் கை தட்டுறாங்க. நம்ம ஊரில் அரசியல்வாதியெல்லாம் கூட்டு போவாங்கல்ல, அண்ணன் 7வது வட்டம் அப்படின்னு ஓன்னு கத்துவான், அண்ணன் 10வது வட்டம்னு ஏன்னு கத்துவான். அது இவங்களுக்கு இயல்பாகவே வந்திருக்கு. அந்த மாதிரி இங்கேன்னு இல்லைங்க, எந்த ஊருக்கு போங்க, எந்த நாட்டுக்கு போங்க, இதே தான். முந்திக்கிட்டு ஒரு 10 பேர் நின்று படம் எடுக்கிறேன்னு சொல்லி நான் பார்த்த அளவில் ரசிகர் கூட்டம் பெருகி இருக்கிற ஒரு பேச்சாளர்னா அது திருமதி பாரதி பாஸ்கர் தான். நல்லா பேசணும் இல்லைங்க, உற்சாகமாக பேசணும், புத்திசாலித்தனமாக பேசணும். அதை விட பன்முக திறமையாளர். யூடியூப்பில் அவங்க பல கதைகள் சொல்கிறாங்க, ஆங்கில கதைகள் எல்லாம் தமிழில் அழகாக சொல்கிறாங்க. நமக்கெல்லாம் இங்கிலீஷ் எழுதவே வர மாட்டேங்குது. நம்ம எழுதுறது எவன் இங்கிலீஷ்னு ஒத்துக்கவும் மாட்டேங்கிறான். பல பிரச்சனை இருக்கு. ஆனால் இவங்களுக்கு ஆங்கிலத்தை படித்து சிட்னி ஷெல்டனுடைய கதைகளை அழகாக தமிழில் சொல்கிறாங்க. மகாபாரதத்தை சின்ன சின்ன கதைகளாக தமிழில் சொல்கிறாங்க. கேட்கும்போது எல்லாரும் நிமிர்ந்து உட்காந்து, ஹே இதை நான் கேள்விப்பட்டதே இல்லையேன்றான். இது தவிர எழுதுகிறாங்க புத்தகங்கள், 5 நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. அது எல்லாத்த விட எனக்கு அவங்கக்கிட்ட ரொம்ப நான் மதிக்கிறது என்னென்னா, வாரம் ஒரு நாள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் திருக்குறளுக்கு ஆங்கிலத்தில் உரை எழுதுகிறாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. பேராசிரியர் சாலமன் பாப்பையா அவர்கள் சன் டிவியில் தொடர்ந்து 13 வருஷம் திருக்குறளுக்கு உரை சொன்னார். காலையில் விளக்கம் சொன்னார். 13 வருஷம். அது ஒரு உலக சரித்திரம். அது நிறைய பேர் அதை கண்டுக்கவே இல்லை. தொடர்ந்து காலையில் 13 வருஷம் ஒரு நாள் விடாமல் அந்த மாதிரி நடந்தது அவருடைய, அது ஒரு ரெக்கார்டு. அது அந்த ஒரு நிகழ்வுக்கு பிறகு நான் ரொம்ப பெருமைப்படுறது திருமதி பாரதி பாஸ்கர் எழுதுகிற ஆங்கில உரை. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு என்ன இருக்கிறது தமிழில், உலகத்தரத்தில் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்கிற இளம் பிள்ளைகளுக்கு ஏன் இந்த திருக்குறளை பார், உலகத்தில் எதுவும் இதன் அருகில் வராது என்று சொல்லுகிற மாதிரி, நீ பேசுகிற ஆங்கிலத்திலேயே இதை தெரிந்து கொள் என்று அவனுக்கு அறிமுகம் செய்கிற மாதிரி நம் தமிழின் பொக்கிஷங்களை எடுத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிற வேலையை அவர்கள் செய்கிறார்கள். அதற்கே அவரை அத்தனை பாராட்ட வேண்டும். ஆக 6 பேர் தயாராயிட்டாங்க. நீங்க ரெடியா?
உங்க முன்னாள் எதிர்க்க வரும் பொழுது பாமா எப்படிப்பா இருக்கிற அப்படின்னு கேட்பீங்களா, இல்ல அதை பார்த்து பம்மிக்கிட்டு அந்த பக்கம் போயிருவீங்களாங்க?
நீங்க அங்கேயே பார்த்து பேசுங்க.
எனக்கு பயமா இருக்கு.
இப்படி பயப்படக்கூடாது நடுவர் அவர்களே, தைரியமா இருங்க. அதான் மனைவியை கூட்டு வரல இல்லை நீங்க, பிறகு என்ன? நட்புக்கு மத மாற்றம் தேவையில்லை, மொழி மாற்றம் தேவையில்லை, இதெல்லாம் காதலுக்கு தான் இந்த புடுங்கல்லாம்.
காதலுக்கு வேணும்.
நட்புக்கு இந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை இல்லை நட்புல.
நீங்கள் முப்பாலினருடனும் நட்பு கொள்ளலாம்.
என் மேல நல்ல அபிப்பிராயமே உங்களுக்கு கிடையாது.
காதல் வந்து கல்லு மாதிரி போக போக புளிக்கும், நட்புங்கிறது தேன் மாதிரி போக போக இனிக்கும்.
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.